ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ சம்மந்தமான ரெண்டு வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கிரியேஷனில் பேட்டர்ன் ஃபில் அப்படிங்கிற அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ண பிறகு நம்ம அதுக்குள்ளே போய்ட்டு ஓப்பன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நீங்கள் அந்த ஃபோட்டோவை இன்சர்ட் பண்ண உடனே லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு அது லாக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம செலக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போய்ட்டு சப்ஜெக்ட் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டோம். ஸோ இருந்தாலும் செலெக்ஷன் வந்துட்டு நமக்கு பர்ஃபெக்டாக இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டூல்ஸ் ஆப்ஷனில் போய்ட்டு லேசர் டூல் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த லேசர் டூலை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த லேசர் டூலை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம மேனுவலாக கரெக்ஷன் பண்ணிப்போம். ஸோ ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்த ஆட் பண்ணணுமோ அந்த இடத்த நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா ஆட் ஆயிரும் உங்களுக்கு. அதுவே ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்த நீங்கள் டிடெக்ட் பண்ணணுமோ, அதாவது எந்த இடத்த நீங்கள் ரிமூவ் பண்ணணுமோ அந்த இடத்த நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். ஓகே, இப்போ நம்ம தேவையான அளவுக்கு செலெக்ஷனை நம்ம மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படிங்கிறதுனால ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதாவது செஸ்ட் போர்ஷன் வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே போதுமானது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிறத கொடுத்து டூப்ளிகேட் லேயர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ கீழே உள்ள அந்த ஒரிஜினல் லேயர் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ அதை நான் கீழே உள்ள ஒரிஜினல் லேயர் நான் டெலீட் பண்ணிடுறேன். பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ நம்ம செலக்ட் பண்ண அந்த சப்ஜெக்ட் லேயர் வந்துட்டு நமக்கு பேக்ரவுண்ட் இல்லாமல் விசிபிளாக இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நியூ லேயர் ஒன்று கிரியேட் பண்ணிவிட்டு லேயருக்கு கீழே வந்து நம்ம நகர்த்தி விட்டுறோம். லேயருக்கு கீழே நகர்த்தி விட்டுட்டு பேக்ரவுண்ட் கலர் நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிப்போம். கலர் ஆப்ஷனில் போய்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்கை ப்ளூ கலர் வந்துட்டு சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம கீழே வந்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் ஓப்பன் பண்ணிவிட்டு கிரேடியன்ட் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கிரேடியன்ட்டு எடிட்டர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதில் நிறையா கிரேடியன்ட் இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நம்ம இந்த பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோவுக்கு தேவையான அந்த கிரேடியன்ட் கலரை வந்து நம்ம சூஸ் பண்ணிப்போம். ஓகே, நம்ம சூஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம லேயர் ஆப்ஷனில் அந்த உள்ள அந்த ரெண்டு லேயரும் நம்ம மெர்ஜ் பண்ணிப்போம். ரெண்டு லேயரையும் மெர்ஜ் பண்ண பிறகு நம்ம க்ரோப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம டூல்ஸ் ஆப்ஷனில் போய்ட்டு நம்ம க்ரோப் அப்படிங்கிற அந்த டூலை செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா WH resolution அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதை கிளிக் பண்ணிவிட்டு சைஸ் வந்துட்டு நம்ம வித்து வந்துட்டு 1.5 இன்ச்சஸ் கொடுத்துறோம். ஹைட் வந்துட்டு 2 இன்ச்சஸ் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு பிக்சல் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதில் வந்து 200 அப்படிங்கிறத டைப் பண்ணுறோம். வித்து வந்துட்டு 1.5, ஹைட் வந்துட்டு 2 இன்ச்சஸ், ரெசல்யூஷன் வந்துட்டு 200 அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு பிக்சல் பை இன்ச்சஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை மறக்காமல் செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு நம்ம என்டரை கொடுக்குறோம். கொடுத்துட்டு இப்போ நம்ம பாஸ்போர்ட் சைஸுக்கு தேவையான மாதிரி அந்த க்ரோப் டூலை கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம். க்ரோப் டூலை ப்ளேஸ் பண்ணிட்டோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அந்த டிக் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம கொடுத்த 1.5 இன்ச்சஸ்க்கு ஃபோட்டோ வந்துட்டு க்ரோப் ஆகிடுச்சு. ஜூம் பண்ணிப்போம். இப்போ ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஒன்ஸ் நம்ம கொடுத்து முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து பாஸ்போர்ட் சைஸுக்கு தேவையான அந்த இமேஜை நம்ம பேக்ரவுண்டு ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி எடிட் பண்ணிவிட்டு க்ரோப் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஸ்ட்ரோக் வேல்யூ வந்துட்டு நம்ம செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம இந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் வந்த பிறகு நம்ம சைஸை வந்து கொஞ்சம் குறைச்சிப்போம். சைஸை குறைச்சிட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் நாலு பக்கமும் வந்து லைட்டாக சைஸை கம்மி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் கிடச்சிரும். ஸோ இப்போ நீங்கள் எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போய்ட்டு டிஃபைன் பேட்டர்ன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ரீநேம் வந்துட்டு பாஸ்போர்ட் அப்படிங்கிறத கொடுங்க. பாஸ்போர்ட் அப்படின்னு ரீநேம் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ கண்ட்ரோல் என் அப்படின்னு கொடுத்தாலும் சரி, இன்னும் ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போய்ட்டு நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணாலும் சரி, நமக்கு நியூ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான அந்த விண்டோ வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் கஸ்டம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு வித்து வந்துட்டு ஒரு 1200 கொடுத்துருங்க. ஹைட் வந்துட்டு ஒரு 800 கொடுத்துருங்க. ரெசல்யூஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து மறக்காமல் 200 அப்படிங்கிறத கொடுத்துட்டு பிக்சலை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு பிக்சல் பை இன்ச்சஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கலர் வந்துட்டு ஒயிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஃபைனலாக கிரியேட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த கிரியேட்டை கிளிக் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 4க்கு 6 அப்படிங்கிற அந்த சைஸில் உங்களுக்கு ஒரு ஷீட் வந்துட்டு ஒரு ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த ஷீட்டில் வந்துட்டு நம்ம அந்த கிரியேட் பண்ண அந்த பாஸ்போர்ட் சைஸ் பேட்டர்னை நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுனா ரொம்ப சிம்பிள். எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிருங்க. போனீங்க அப்படின்னா ஃபில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஃபில் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டென்ட்ஸ் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நேராக வந்துட்டு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த பேட்டர்னை கிளிக் பண்ணிடுங்க. பேட்டர்னை கிளிக் பண்ணிட்ட பிறகு கீழே வந்துட்டு கஸ்டம் பேட்டர்ன் அப்படின்னு இருக்கும். அந்த கஸ்டம் பேட்டர்னை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம கிரியேட் பண்ண அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோட அந்த ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிரியேட் பண்ண அந்த பாஸ்போர்ட் சைஸுக்கான அந்த பேட்டர்ன் வந்துட்டு இதில் ஃபில் ஆகிடுச்சு. உங்களுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் காப்பீஸ் வேணுமோ அத்தனை நம்பர் ஆஃப் காப்பீஸ் வந்து நீங்கள் இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஷீட்டோட சைஸ் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ஷீட் வந்துட்டு நம்ம 8 ஃபோட்டோ ப்ளேஸ் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது பேட்டர்ன் ஃபில் அப்படிங்கிற அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஃபோட்டோ வந்துட்டு பார்டர் வித் ஸ்ட்ரோக்கோட வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோட்டோ க்ரோப் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜுக்கு வந்துருங்க. ஸோ நம்ம ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோ க்ரோப் பண்ண உடனே நம்ம வந்து நாலு பக்கமும் பார்டர் இருக்கிற மாதிரி அந்த கேப் இருக்கிற மாதிரி நம்ம சைஸை வந்து கம்மி பண்ணிக்கிறோம். கண்ட்ரோல் டி அப்படிங்கிறத கொடுத்து நம்ம சைஸை வந்து நம்ம குறைச்சி வச்சுக்கிறோம். நாலு பக்கமும் குறைச்சி வச்சிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு லேயரை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பிளண்டிங் ஆப்ஷன் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளண்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் பிளண்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஸ்ட்ரோக் அப்படின்னு இருக்கும். அந்த ஸ்ட்ரோக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கலர் அப்படின்னு இருக்கும். கலர் வந்து பிளாக் கலரில் வச்சு வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி பிளாக் கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு மேலே சைஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த சைஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மறக்காமல் பொசிஷனை வந்து இன்சைடு அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு டிஃபைன் பேட்டர்ன் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். டிஃபைன் பேட்டர்ன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இந்த பேட்டர்ன் வந்துட்டு நம்ம பாஸ்போர்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிப்போம். அப்போ தான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். ஓகே, இப்போ நான் பாஸ்போர்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு ரீநேம் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம கண்ட்ரோல் என் அப்படிங்கிறத கொடுத்து நம்ம ஒரு நியூ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிப்போம். அதோட சைஸ் வந்துட்டு வித்து வந்துட்டு 1200க்கும் ஹைட் வந்துட்டு 800 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ரெசல்யூஷன் வந்துட்டு 200 கொடுத்துட்றேன். பிக்சலை செலக்ட் பண்ணிடுறேன். பிக்சல் பை இன்ச்சஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கலர் ஒயிட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நான் கிரியேட் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா நமக்கு நியூ ஷீட் ஒன்று ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் போய்ட்டு நம்ம லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு லாக்கை ரிலீஸ் பண்ணுறோம். பண்ணிவிட்டு எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போய்ட்டு ஃபில் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். ஃபில் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி முடிச்ச உடனே பேட்டர்ன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறோம். பேட்டர்ன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ண உடனே கீழே வந்துட்டு கஸ்டம் பேட்டர்ன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்போர்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். கடைசியாக நம்ம கிரியேட் பண்ண அந்த பேட்டர்னை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். கொடுத்தோன்னே இப்போ தெரியும் உங்களுக்கு, முன்னாடி வந்து நம்ம வெறும் பார்டர் டிசைன் மட்டும் நமக்கு கேப் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரோக்கோட கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.